வேண்டிய வரத்தை தரும் தாம்பூல படையல். அதாவது நம்ம என்ன வரத்தை வேண்டுறோமோ அந்த வரத்தை தரக்கூடிய தாம்பூல படையல்னு பேர். இன்னைக்கு செய்ய போகிற பரிகாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த பதினாறு செட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, இது சோடசம்னு பேர். பதினாறு ரகம். பொதுவாக சொல்லுவாங்க பதினாறு வரம், பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்க வச்சுட்டு பூ எடுத்து உங்களுக்கு எந்த சாமியை பிடிக்குமோ அந்த சாமியை நினச்சி இந்த படையல் நீங்கள் போடுறதா சொல்லி இந்த பூவை போட்டு நல்லா வேண்டிக்கிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேண்டுங்க. அதாவது எதை வேணாலும் வேண்டலாம். அதனால தான் வேண்டிய வரத்தை அரு அருளும் தாம்பூல படையல்னு பேர். இது என்னைக்கு செஞ்சால் சிறப்பு அப்படின்னா, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அதை செய்யலாம். இல்லை ஜென்ம நட்சத்திரம் தெரியாது அப்படின்னா நீங்கள் செய்யறது பௌர்ணமிக்கு செய்யலாம் சாயந்தரம். இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு சந்தர்ப்பங்களில் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கும். இது ஒரு அற்புதமான பரிகாரம், ரொம்ப நல்ல பரிகாரம். செய்து பாருங்கள். எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, கடனோ வீடோ சம்பளமோ அல்லது வருவாயோ சொத்தோ சுகமோ ஏதோ ஒன்று மூணை வச்சு அந்த மூணையே வச்சு வச்சு நீங்கள் வேணுனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேண்டிய வரத்தை தரும் தாம்பூல படையல். அதாவது நம்ம என்ன வரத்தை வேண்டுறோமோ அந்த வரத்தை தரக்கூடிய தாம்பூல படையல்னு பேர். இன்னைக்கு செய்ய போகிற பரிகாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்னலாம் வேணும்னு பார்ப்போம். மூணு வெத்தலை வேணும், மூணு பாக்கு வேணும், மூணு ஏலக்காய் வேணும். அதாவது மூணு வெத்தலை, மூணு பாக்கு, மூணு ஏலக்காய், மூணு சொட்டு தேன். அதாவது ஒரு மூணு வெத்தலை எடுத்துங்க, நல்ல வெத்தலையாக இருக்கணும், பூச்சி அரிப்பு இல்லாத இருக்கணும், பெரிய வெத்தலையாக இருக்கணும். மூணு வச்சுட்டு மூணு பாக்கு வைங்க, மூணு ஏலக்காய் வைங்க, மூணு சொட்டு தேனை அதில் விட்டுடுங்க அந்த வெத்தலையிலேயே. இதுதான் இந்த மாதிரி தயார் பண்ணி இது மாதிரி பதினாறு செட்டு தயார் பண்ணணும். மூணு வெத்தலை, மூணு ஏலக்காய், மூணு பாக்கு, மூணு சொட்டு தேன், அந்த மாதிரி பதினாறு செட்டு தயார் பண்ணணும். தயார் பண்ணி சாமி முன்னாடி லைனாக அடுக்கிடுங்க. எப்படி அடுக்கணும்னா, அந்த வெத்தலை பாக்கு நீங்கள் இப்போ கிழக்கு பார்த்து தானே நம்ம எல்லாரும் சாமியை வச்சுருப்போம். எல்லாருமே கிழக்கு பார்த்து சாமியை வச்சுருப்போம். நாம் வந்து மேற்கை பார்த்து சாமி கும்பிடுவோம். சாமி கிழக்கில் இருந்தால் சாமிக்கு நேராக நம்ம சாமி கும்பிடணும். உங்களுக்கு நேராக அந்த வெத்தலை எப்படி இருக்கணும்னா, அதோடைய காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பு இடது பக்கம், வலது பக்கம் அந்த நுனி, வெத்தலையோடைய நுனி. நீங்கள் பார்க்கும்போது சாமியை எப்படி பார்க்குறீங்கன்னா சாமியோட டேபிளை பார்த்தா அந்த வெத்தலை எப்படின்னா இந்த நீட்டில் வச்சுருக்கணும். இடது பக்கத்தில் பார்த்தா உங்களுடைய லெஃப்ட் கைக்கு நேராக அந்த காம்பு இருக்கணும். எது? வெத்தலையோட காம்பு. உங்களுடைய ரைட்டு கைக்கு சோத்து கை பக்கம் பார்த்தா அதோடைய வால் இருக்கணும், வெத்தலையுடைய முனை. இது மாதிரி பதினாறு செட்டு அடிக்கிறீங்க. லைனாக அடுக்க முடியலன்னா ஒரு லைனு செகண்ட் லைன் போடுங்க. ஒரு எட்டு லைன் எட்டு போட்டுட்டு அடுத்த எட்டு இப்படி வச்சுருங்க. இவ்வளோதான். இப்போது இது இந்த மாதிரி செட் பண்ணிவிடுங்க. செட் பண்ணிவிட்டு நான் சொல்கிற மாதிரி உள்ள ஆட்கள் இது எப்படின்னா, இது என்னைக்கு செஞ்சால் சிறப்பு அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், உங்கள் உங்களுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம்னு வச்சுங்களேன். கேலண்டரை பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம்னு ஒரு நாள் வரும். அன்னைக்கு இந்த பூஜையை செய்யலாம். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாட்டி குளிச்சுட்டு கவுச்செல்லாம் சாப்பிடாமல் இருந்திருக்கணும். அன்னைக்கு சாயந்தரம் உட்காந்து ஒரு சின்ன பிரசாதம் தயார் பண்ணிங்க. ஏதாவது ஒரு சக்கரை பொங்கலோ இல்லை ஒரு ஸ்வீட்டு இல்லை கடையிலேருந்து கூட வாங்கிக்கலாம். ஏதாவது ஒன்று நைவேத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு மில்க் ஸ்வீட் மாதிரி வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அதை செய்யலாம். இல்லை ஜென்ம நட்சத்திரம் தெரியாது அப்படின்னா நீங்கள் செய்யறது பௌர்ணமிக்கு செய்யலாம் சாயந்தரம். இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் செய்யலாம். இந்த மூணில் உங்களுக்கு எது சௌகரியமாக அதை செய்யுங்க. ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யலாம், இல்லைன்னா பௌர்ணமிக்கு செய்யலாம், அல்லது உங்களுடைய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, நம்ம பொதுவான ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். இந்த மூணில் உங்களுக்கு எப்போ செய்தாலும் சரி, எத்தனை வாட்டி வேணாலும் செய்தாலும் சரி, எல்லாம் நாம் சொன்ன மூணுலேயுமே செஞ்சாலும் சரிதான். இப்படி எல்லாத்தையும் வச்சுக்கிங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ, இதுக்கு பேர் தாம்பூல படையல்னு பேர். இது அந்த பூஜை பண்ணுறோம் இல்லையா, தாம்பூல படையல். இந்த மாதிரி தயாராக வச்சுங்க. வச்சுக்கிட்டு முன்னாடி ஒரு குத்து விளக்கையோ அல்லது ஒரு தனி காமாட்சி விளக்கோ வச்சு ஏற்றிங்க. முடிஞ்ச மட்டும் குத்து விளக்கு ஏற்றுங்க, இல்லைன்னா அகல் ஏற்றுங்க. காமாட்சி விளக்கு அதிகம் பயன்படுத்தாதீங்க, அது பொதுவான பூஜைக்கு இருக்கட்டும். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குத்து விளக்கு ரொம்ப பெட்டர். வச்சுட்டு பூ எடுத்து உங்களுக்கு எந்த சாமியை பிடிக்குமோ அந்த சாமியை நினச்சி இந்த படையல் நீங்கள் போடுறதா சொல்லி இந்த பூவை போட்டு நல்லா வேண்டிக்கிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேண்டுங்க. அதாவது எதை வேணாலும் வேண்டலாம். அதனால தான் வேண்டிய வரத்தை அரு அருளும் தாம்பூல படையல்னு பேர். வேண்டிய வரத்தை அருளும் தாம்பூல படையல் இதுக்கு பேர். தாம்பூலம் இது பொதுவாக வெத்தலை பாக்கு வந்து நம்ம தாம்பூலம்னு சொல்லுவோம். அந்த தாம்பூலம் தீய படையலாக மாற்றுறோம், வேற ஒன்றும் இல்லை. இவ்வளோதான் விஷயம். தாம்பூலத்தையே படையலாக வச்சிடுறோம். இப்படி வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த பதினாறு செட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, இது சோடசம்னு பேர். பதினாறு ரகம். பொதுவாக சொல்லுவாங்க பதினாறு வரம், பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்க, சோடச லக்ஷ்மி, சோடச பூஜை அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால் பதினாறுன்றது ஒரு பெரிய விசேஷமானது. சோடச பூஜை, பதினாறு செல்வங்கள் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால் பதினாறு வச்சு நீங்கள் என்ன வேணுமோ வேண்டுங்க. எல்லாம் வேண்டி முடிச்சு ஆரத்தெல்லாம் முடிச்சுடுங்க.
அந்த நெய்வேத்தியத்தை படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்குங்க. சாப்பிட்டுட்டு இதை என்ன பண்ணணும், இந்த வெத்தலை எல்லாம் வச்சுருக்கணும்ல, இதை எல்லாத்தையும் எடுத்து ஒரே ஒன்றா போட்டு அதை வந்து மாடு, ஆடு, மாடு, பசு மாடு, எரு மாடு, நீங்கள் எதுக்கு வேணாலும் இதை நீங்கள் உணவாக கொடுத்துடலாம். ஒருவேளை அந்த மாதிரிலாம் நம்ம இடத்துல மாடு இல்லை, இதெல்லாம் இல்லை இல்லை அப்படின்னா தண்ணியில் போட்டுடலாம். எங்கேயாவது கொண்டு போய் தண்ணியில் போடுங்க, ஏரியில் போடாதீங்க. ஆற்றுல, குளத்துல, கடலில் இப்படி எங்கேயாவது நீங்கள் இதை போடலாம். ஜீவராசிகளுக்கு கொடுக்கறது நல்லது, முடியலன்னா இப்படி பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு சந்தர்ப்பங்களில் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கும். இது ஒரு அற்புதமான பரிகாரம், ரொம்ப நல்ல பரிகாரம். செய்து பாருங்கள். ஈஸியானதும் கூட, செலவும் ஒன்றும் பெரிய செலவில்லை, இப்போ குறைச்ச செலவு உடையது தான். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஜென்ம நட்சத்திரத்துக்கு பண்ணுங்கள், இல்லை பௌர்ணமிக்கு பண்ணுங்கள், உங்களுக்கு எது சௌகரியமோ பண்ணுங்கள், அவ்வளோதான். ஆனால் இது எங்கேயும் இல்லாத ஒரு நல்ல அபூர்வமான பரிகாரம். கேட்ட வரத்தை அருளும் தாம்பூல படையல்னு பேர். நான் ஏற்கனவே இதை சொல்லிட்டேன். அப்போ ரொம்ப ஈஸியும் கூட. நல்லா வேணும்னா நீங்கள் பூ போட்டு நல்லா வேண்டுங்க. அர்ச்சனை மாதிரி எனக்கு வந்து அந்த குத்து விளக்கு வச்சுக்கணும், நம்ம பிடிச்ச சாமி குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், அல்லது வந்து இப்போ குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அதை தாண்டி நம்ம வீட்டாண்ட ஒரு சாமியாக இருக்கலாம். எதுவோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த சாமின்னா எனக்கு பிடிக்கும். இப்போது பொதுவாக சொல்லுவாங்க லக்ஷ்மியை வேண்டு, குபேரனை வேண்டு, சிவனை வேண்டு, அப்படிலாம் இல்லை. இது வந்து இஷ்ட தெய்வ பூஜை. இஷ்ட தெய்வங்கிறது ஒருத்தங்களுக்கு அவ்வளோ ஒரு நெருக்கம்னு சொல்லுவோம். அதாவது குலதெய்வம், இஷ்ட தெய்வம். அதில் அந்த இஷ்ட தெய்வத்துக்காக நீங்கள் இது மாதிரி பண்ணீங்கன்னா இந்த படையலை எல்லா கடவுளும் ஏற்றுக்கும். சிவனும் ஏற்றுக்குவார், விஷ்ணு ஏற்றுக்குவார், அம்மன் ஏற்றுக்குவாங்க. எல்லா கடவுளுமே இதை ஏற்றுக்கக்கூடிய சக்தி உடையது தான். ஏன்னா இது தாம்பூலம் எல்லா சாமிக்கும் பொது. இதில் வந்து வேற எதுவும் க நம்ம வைக்கலை. தேனு உலகமறிந்த ஒரு விஷயம், அது தெய்வத்துக்கு ஈடு. அது தேனுன்றது இயற்கையான ஒரு இனிப்பு வகை. அதனால் இதை வச்சு நீங்கள் பண்ணும்போது நீங்கள் கேட்ட வரத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது மாதிரி நிறைய கேட்கக்கூடாது. முக்கியமாக ஒரு மூணு பிரச்சனையை நம்ம எடுத்துக்கணும். இதை இந்த பூஜையை பண்ணுறதுக்கு முன்னாடி முக்கியமாக மூணே மூணு பிரச்சனை தான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடனோ வீடோ சம்பளமோ அல்லது வருவாயோ சொத்தோ சுகமோ ஏதோ ஒன்று மூணை வச்சு அந்த மூணையே வச்சு வச்சு நீங்கள் வேணுனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நான் சொல்கிற மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.